அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும். இழந்த பணம், பேர், புகழ், அந்தஸ்து, நீங்கள் யார்கிட்டையாவது நகை வந்து கொடுத்துருந்தீங்க, அவங்க அதை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு இன்னும் திரும்ப தராமல் இருக்கிறாங்க. அதே போல் பணம் வாங்கிட்டு இன்னும் தராமல் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக இழந்த அனைத்தையுமே நீங்கள் மீட்டெடுக்க முடியும். அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் உயிரை தவிர மற்ற எல்லாமே நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். உங்கள் சொத்தை யாராவது ஏமாற்றி பிடுங்கியிருந்தாங்க அப்படிங்கும்போது அது கூட உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இந்த நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் அந்த பெல் பட்டன் இருக்கும் பாருங்கள், அதையும் கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 23ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 7ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ரம்பா திருதியை வந்து இருக்குது. இந்த ரம்பா திருதியை உருவான வரலாறு என்ன, ஏன் இந்த நாளில் நம்ம வழிபாடு பரிகாரம் செஞ்சால் இழந்த அனைத்தும் கிடைக்கும் என்பதெல்லாம் இதுக்கு முந்தைய பதிவு ஒன்று காலையில் போட்டிருந்தேன். அதில் வந்து மாலை 6:11 ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை போடுங்கன்னு வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக அதனுடைய வரலாறுலாம் வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் இதனுடைய வரலாறும் இருக்கும், கூடவே அந்த தண்ணீர் பரிகாரமும் இருக்கும். அது உங்களுக்கு செய்வதற்கு சுலபமாக இருந்துச்சுன்னா அந்த பரிகாரத்தை கூட மாலை 6:11 செஞ்சிடலாம். இந்த ரம்பா திருதியை வருஷத்துக்கு நமக்கு 2 முறை தான் வரும். வைகாசி திருதியையில் வரும், அதே போல் கார்த்திகை திருதியையில் வரும். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதை சுக்கிர பகவான் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் நம்ம எடுத்துக்கணும். இந்த திதி வந்து மாலை 6:11 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு மேலே நமக்கு சதுர்த்தி திதி வந்து தொடங்கிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் இந்த டைமுக்குள்ளாரையே வந்து செஞ்சுருங்க. இப்போ நான் சொல்ல போகிறத செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் தான் வந்து தேவைப்படுது. வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள். அதிகமாக நம்ம பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய பொருள். இல்லைன்னா கூட வாய்ப்பு கிடைக்கும்போது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. அது எடுக்கு இல்லைங்க வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் தூள் சாதாரணமாக இருக்குதுன்னா அதையவே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை ஒரு தட்டில் வந்து போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்க அப்படின்னா கூட போதும். தட்டும் வந்து சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மஞ்சத்தூளை மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்து மல்லிகை பூக்கள் கிடச்சிச்சு அப்படின்னா 6 மல்லிகை பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க. மல்லிகை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் கொண்டது.
6ங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. அதனால தான் இந்த எண்ணிக்கையில் மல்லிகைப்பூ வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த 6 பூக்களையும் இந்த மஞ்சத்தூளில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ மல்லிகைப்பூ கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை நிறத்தில் பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பச்சை கற்பூரம் பயன்படுத்தும் போது அதை வந்து நீங்கள் பவுடர் மாதிரி உடச்சி இந்த மஞ்சத்தூளில் வந்து கலந்து விட்டுருங்க. சரிங்களா? பூக்கள் இருந்தால் பூக்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த பச்சை கற்பூரத்தை வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது எடுத்துகிட்டு வீட்டில் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு மனதுக்குள்ளார மகாலட்சுமி தாயாரைய, கௌரி மாதாவை, அதே போல் சுக்கிர பகவானை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களுடைய வலதுகையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த ஃபெகு சிம்பிளை வந்துட்டு இந்த மஞ்சளில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏன் நம்ம மஞ்சள் தூள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மகாலட்சுமி தாயாருக்கு உரியது, குரு பகவானுக்கு உரியது, உங்களுக்கே வந்து தெரியும். ஆனால் இந்த நாளில் ஏன் நம்ம பயன்படுத்துகிறோன்னா, இந்த ரம்பா திருதி நாளில் ரம்பா வந்து தன்னுடைய இழந்த அந்த கலைகளை எல்லாம் மீட்டெடுப்பதற்கு கௌரி மாதாவை மஞ்சளால் தான் வந்து பொம்மை போல் பிடிச்சு வச்சாங்களாம். அதனால தான் இந்த மஞ்சளுக்கு வந்து இந்த நாளில் முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது. மேலும் இந்த நாளில் நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா தங்கம் வந்து பல மடங்கு பெருகும். ஆனால் தங்கம் விற்கிற விலைக்கு நம்மளால் தங்கம் வாங்குறது கொஞ்சம் சிரமந்தான். ஆனால் நீங்கள் விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள் ஒரு பாக்கெட்டாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதே நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து ஏற்படுத்தி தரும். சரிங்களா? அதனால தான் இந்த நாளுக்கு மஞ்சளுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த பரிகாரத்துக்கும் வந்து பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ இதை வந்து வரைஞ்சாச்சு. இப்போ நீங்கள் ஓம் சும் சுக்ராய நம அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை அல்லது 108 முறை வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் நீங்கள் எங்கெல்லாம் வந்து பணம் வைப்பீங்களோ, சிலர் பார்த்திங்கன்னா கிச்சனில் சேர்த்து வைப்பாங்க, சில பேர் பீரோவில் சேர்த்து வைப்பாங்க. இப்படி எங்கே சேர்த்து வச்சாலும் சரி, அங்கே வந்து இந்த மஞ்சத்தூளை நல்லா ஃபோர்ஸாக வந்து ஊதி விடுங்க. இப்படி ஊதும்போது நீங்கள் மல்லிகை பூக்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் சேர்ந்து அந்த பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் வந்து விழும். பரவாயில்ல, அப்படி தான் வந்து விழணும். பூ வைக்காதவங்க பச்சை கற்பூரம் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, அதுவும் வந்து இதுக்குள்ளே தான் வந்து விழும். இப்படி பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை வந்துட்டு நம்ம ஊதி விட்டுறணும். பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் கூட நீங்கள் தாராளமாக வந்து இதை ஊதி விட்டுறலாம். இந்த நல்ல நாள் அதுவுமா நம்ம சுக்கரனுக்குரிய இந்த சிம்பலையும் பயன்படுத்தி மந்திரமும் சொல்லி இதை நம்ம ஊதி விட்டுருக்கோம். இது பரவி இருக்கக்கூடிய இந்த இடத்துல பணமும் வந்து பரவலாக சேர ஆரம்பிக்கும். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் எங்கேருந்தெல்லாம் வந்து பணம் வரணும்னு இருக்குதோ அங்கே இருந்தெல்லாம் தடையில்லாமல் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக தான் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நம்ம செய்கிறோம். கூடவே நான் சொன்ன மாதிரி மஞ்சத்தூள் வந்து வாங்கி வைங்க, அல்லது விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், இது மாதிரி ஏதாவது ஒன்று இன்றைக்கி நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலனை வந்து கொடுக்கும். அதனால் மாலை 6:11 மஞ்சத்தூள் இப்படி நீங்கள் ஊதி விடுங்க. அதே போல் அந்த ஒரு பொருளையும் நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கிறது சிறப்பு. நான் ஏற்கனவே காலையில் சொன்ன அந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.